மகனே, நான் போனாலும் என் உறுதிப்பாடுகளை உன் உதரத்தில் சுமக்கப் போகின்றவனே. மகனே, இந்த உலகம் உன்னை சந்தேகிக்கும், ஓர் நாள் சோதிக்கும். உன்னால் முடியாது என உன்னை நீயே எண்ணச் சொல்லும். ஓர் நாள் நீயே சிந்திப்பாய், இந்த புற உலகை தாண்ட எந்தன் உளத்திடம் போதுமா என. அத்தருணத்தில் மட்டும் நினைவுகொள், நாம் விலகி இருந்தாலும், இல்லை நான் நிரந்தரமாகப் போயிருந்தாலும் என் மரபு உன்னுள் விதைக்கப்பட்டிருக்கின்றது. எனது மட்டுமல்ல, பாட்டன் முப்பாட்டன் மரபுகளும் உன்னுள் விதைக்கப்பட்டிருக்கின்றன. துளிர் விதைகளாய் அவை தளிர்க்க விடு. மரபால் அனுபவத்தால் நீ கொண்டவற்றை தளிர்க்க விட்டு விருட்சமாக்கிவிடு. உன் கோபத்தில் நான் மிளிர்வேன், உன் குரலில் நான் ஓங்குவேன். இவையெல்லாம் கொண்டு திடமென வடம் பிடி, திகழ்வாய் பார்ப்போற்ற. சென்று வருகிறேன் மகனே.